ஏக்கா வாங்கக்கா, எல்லாரும் வாங்கக்கா, சீக்கிரம் வாங்கக்கா. என் புருஷன் வெயிட் பண்ணிட்டு பாருக்கா. கம்மல் வாங்கணுக்கா, கம்மல் வாங்கணுக்கா.
என்ன கம்மல்? நானும் வரட்டா?
உடனே நாங்கள் கூப்பிட்டு போக மாட்டோம், ஓடிரு.
என்ன பார்க்க யாருக்குமே பாவம் போல இல்ல போல. எல்லாரும் விரட்டி விரட்டி அடிக்கிங்க. ஒரு நாள் எங்கேயாவது குளத்துலயோ ஆத்துலயோ விழுந்து சாவ தான் போறேன்.
ஐயோ அப்படிலாம் செஞ்சிடாதீங்கக்கா, பாவம் அங்கே இருக்கிற மீன்கள்லாம்.
எல்லாத்துக்கும் என் சாவு கூட விளையாட்டா போச்சுன்னு. இங்க பேர் பானுமதி, அவ புருஷன் கம்மல் வாங்கி கொடுக்காரு, அவ போறா, எங்களையும் துணை கூட்டு போறா. நீ வந்து ஏதாவது குட்டையை குழப்பிட்டு இப்ப வேண்டாமா? அதான் எல்லாரும் என்ன ஒதுக்குதீங்க. ஒரு நாள் நான் பெணமா மிதக்க போறேன். எம்மாடி எம்மாடி எம்மாடி, இந்த சீரியலை எங்க போடாத, வாடிரு. எவ்வளவு நடிச்சாலும் சேர்க்க மாட்டேன்.
வெரி குட் கேர்ள் பங்கஜம் அக்கா, இப்படித்தான் இருக்கணும். எங்க மனசு மலகி மாறி எவ்வளோ கூப்பிடுறீங்களோன்னு நினச்சேன்.
இல்லட்டி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் பரவாயில்ல, நிறைய வாட்டி இப்படிதான் வந்து சேரதா, அதுக்கப்புறம் திருப்பிட்டி போய் நம்மள மரியாதை இல்லாம பேசுதா. என் புருஷனுக்கே பிடிக்கல தெரியுமா அவ பண்றது, அவ கூட சேரக்கூடாதுன்ட்டாரு.
என்னட்டி எல்லாரும் எங்க கிளம்பியாச்சு?
வாங்க ரெட்டப்பிள்ளக்கா.
எட்டி காமாட்சின்னு கூப்பிடாது, நான் ரெட்டப்பல்ல.
என்னக்கா தெரிசா நல்லா இருக்காளா?
தெரிசாவை பொங்கி போட்டு கூட்டு வர போறோம். ஆமா, நாளைக்கு அவளுக்கு வளகாப்பு, எல்லாரும் வந்துருங்கண்ணே. அவன் மாமனார் மாமியார் இதே ஊர்ல தானே இருக்காவோ, வந்துருங்கட்டி, எல்லாரும் வந்துருங்க. அவளுக்கு வளையல் போட்டு விட்டு போங்கட்டியோய். ஏம்மா மழை வந்துடும், எங்களை கூப்பிட்டுட்டே எல்லாருக்கும் கூப்பிட மாட்டீங்களா நினச்சேன். அது எப்படி கூப்பிடாம இருப்பேன்? ஊர்ல உள்ளவங்களை கூப்பிடாம இருப்பேனா? சரி, எல்லாரும் நாளைக்கு மறக்காம வந்துருங்க.
ஆ சரிக்கா, வந்துருதோம் வந்துருதோம். திரிசா என் ஃப்ரெண்டு, நீங்கள் கூப்பிடாட்டாலும் நான் வந்துடுவேன்.
ஆ சரி சரி. மிஸ்டர் ரெட்டப்பல்லு, நாங்கள் வந்து பொ பொண்ணுக்கு வளையல் போட்டு விடுதோம். எங்களுக்கு போகும்போது கிஃப்டாக தங்க வளையல் எதுவும் கிடைக்குமா? ஆமாம், தங்க வைக்கிற வளையல உங்களுக்கு தங்க வளையல் தாராவா பாட்டி? ஏ இளிச்சக்கா, உன்னைய கூப்பிட்டுச்சா? பொத்தாம் பொதுவாக எல்லாரையும் வாங்கிச்சு. சரி, அந்த தெரிசா பிள்ளைக்காக நம்மளும் போய் நிற்க வேண்டியதான்.
அங்க அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் உன்னை மூஞ்சி கிஞ்சி எதுவும் காமிச்சதுன்னா எல்லாரும் கூண்டோடி கிளம்பிட வேண்டியதான். இல்ல இல்ல, அந்த மாதிரி பொது இடத்துல பண்ண மாட்டாவோ, பாப்போம்.
ஒரே ஜாலி. இன்னைக்கு கம்மல் எடுக்க போகிறோம், நாளைக்கு தெரிசாவுடைக்கு வளையல் போட போகிறோம். முதல்ல இவளுக்கு கம்மல் எடுங்க மாமா, என் கம்மல் அதையே சொல்லிட்டே இருக்கா. <laughs> கம்மல் எடுக்க போகிறோம், கம்மல் எடுக்க போகிறோம், சந்தோஷமா இருக்கு. மூணு கிராம் இல்லை நாலு கிராம் எடுத்துருவாரு. சரி சரி, நல்ல கம்மலா எடுப்போம்.
கீதாக்கா உங்கள் மாப்பிள்ளை இன்னும் வரலையா? எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆறு மணி ஆனதும் டான்னு வந்துடுவார். இன்னைக்கு ஆளை காணுமே.
சரி இருக்கட்டும், பெயிண்ட் கிண்டு அடிச்சுட்டு மூஞ்சி கிஞ்சி கழுவிட்டு வர நேரம் ஆகும்ல.
இல்லைக்கா, கம்மல் வாங்கணும்னு அவருக்கு ஞாபகப்படுத்த போகணும் அடிச்சு பார்த்துக்கிடுங்க. டான்னு வந்துருந்தேன்னாரு.
அப்போ வருவாரு வருவாரு.
இந்த வந்துட்டார்ல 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 எங்கள் பெயிண்ட் ராசா.
இவ என்ன கூட்டத்தை கூட்டி வச்சுட்டு நிக்கா?
என் நோய் வர்ற நேரமாக இது, நேரத்தோடி வர மாட்டீங்களா? சரி வாங்க கம்மல் எடுக்க போவோம்.
யாத்தாடி இம்புட்டு வெறும் மூணு கிராம் கம்மல் வாங்க வாராவளா வெள்ளங்கும்.
என்னப்பா சுரேஷ், நிறைய வாளி கொண்டு வந்திருக்க, இது எல்லாம் உங்க வீட்டுக்கா?
ஆமாக்கா, இன்னைக்கு ஒரு வீட்டுல பெயிண்டிங் வேலை முடிஞ்சுது, அதை எல்லா வாளியும் தூக்கிட்டு வந்துட்டேன்.
கடையில வாங்குற வாளி உழைக்குதோ இல்லையா, பெயிண்ட் டப்பா வாளி நல்லா உழைக்கும்பா. எனக்கு ரெண்டு பக்கெட் இருந்தா கூட.
ஆ சரிக்கா, எடுத்துக்கிடுங்க.
என் நோய் எங்கள் வீட்டில் கக்கூஸ் பாக்கெட்டு உடங்கிச்சிட்டு எனக்கு ஒன்று தாங்க.
நிறைய இருக்கு, ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கிடுங்க. மிச்சம் ரெண்டு மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்க.
சரி சரி, அதை வச்சுட்டு வாங்க, கிளம்புவோம்.
சி யாராவது தூக்கிட்டு போயிருவாங்க டி.
இதை கூடங்க, நான் ஒளிச்சு வச்சுட்டு வரேன்.
சுரேஷ், எத்தனை கிராம்லப்பா கம்மல் எடுக்க போற?
முப்பதாயிரம் இருக்குக்கா, அதுக்குள்ளே எடுக்கணும்.
ஒரு மூணு நாலு கிராம்ல நல்ல கம்மலா எடுத்துடலாம். பாவம், அவ காதலையும் தங்க கம்மல் இல்லாம தானே இருக்கா.
ஆமாக்கா.
உங்க அம்மா எங்கப்பா ஆளே காணோம்?
அவங்க ஊர்லேயே கிடக்காவோ, வரவே மாட்டுக்காவோக்கா. நானும் விட்டுட்டேன். சரி தள்ளாடுற வயசுல வரணும்னு நினைக்காவளோ என்னமோ.
எங்க வாளி ஒளிச்சு வச்சுட்டு வாங்க, போவோம் போவோம்.
கீதாக்கா சந்தோஷமா இருக்காவோ இப்பெல்லாம். இப்போ தான் அந்த அண்ணன் கொஞ்சம் ஒழுங்காக இருக்காரு. இல்லைன்னா குடிச்சிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு திமிரு பண்ணிட்டு தெரிவார்.
ஆமா, இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இருக்க மாட்டேக்காகவ. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போக வேண்டியதானே. பொண்டாட்டியே சந்தோஷமா வைக்காதவன்லாம் என்ன புருஷன்.
அப்படி சொல்லுமா சுந்தரி குட்டி. உன் புருஷன் போன மாட்டானாட்டி?
என்னன்னே தெரியலட்டி, பத்து நாளுக்கு மேல போனே போடாம கிடக்காம அப்படி இருக்கவே மாட்டான்.
வேலை ரொம்ப டைட்டாக இருக்குமா இருக்கும். நம்ம நாடு மாதிரிலாம் வெளிநாடு கிடையாதுலாடி. வேலை உழுக்கு எடுத்துருவாவோ, அதனால தான் இருக்கும். நீ எதுவும் நினச்சிக்கிடாத.
ராத்திரி கூடவா போன் போட முடியாது, ஒரு வாட்ஸ்அப் கூட மாதிரி வர முடியாது. வாட்ஸ்அப் வந்து பத்து நாளுக்கு மேல ஆகுது.
ரொம்ப எதுவும் கற்பனை பண்ணாத சுந்தரி, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. நல்லபடியாக வேலை பார்த்துட்டு வருவான்.
ஐயோ நல்லா இருட்டிட்டுங்க, சீக்கிரம் வாங்க, இல்லைன்னா கம்மல் கடையை அடைச்சிருவான்.
எம்மா பத்து மணி வரை இருக்கும்மா.
ஐயோ நகை கடை வந்துட்டு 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 வந்துட்டுங்க, எங்க வந்துட்டுங்க வந்துட்டுங்க.
இவ பறக்காதம்மா, உள்ளதாம்மா போக போறோம்.
<laughs> அவளுக்கு சந்தோஷம், புருஷன் முத முறையா கூட்டு வரால, அந்த சந்தோஷத்துல மிதக்கா.
கரெக்டாக சொன்னீங்க பங்குசக்கா, நீங்கள் தான் நல்லா புரிஞ்சிருக்கீங்க.
சரி வா உள்ள போவோம். இந்த கூட்டங்களை கூட்ட போவே பயமால இருக்கு.
என்ன நோய் இந்த மண்டையில் இருக்கிற துணியை எப்போ கலட்டுவீரு?
<laughs> அண்ணனுக்கு கொஞ்சம் முடி கிடையாதுமா, அதை அப்படி மறைச்சி வச்சிருக்கேன்.
ஆ, இது நல்ல ஐடியாவாக இருக்க.
ஏட்டி பங்குசு, இந்த கடையில் தான் எங்கள் முனிஸ்க்கு நிறைய நகை எடுத்தோம்.
அப்படியா? விலைலாம் நல்லா குறைச்சு போடுதானா?
ஆமாம், மேனேஜருக்கு நல்ல பழக்கப்பட்ட ஆள் போல, அதனால கொடுத்தோம் ஓரளவு நல்லா இருந்தது நகையும்.
நான் ஒரு சீட்டு ஒண்ணு போட்டிருக்கேன், அது விழுந்தது என் மூத்தவளுக்கு இங்க அதை தட்டும் நகை எடுத்து வைக்கணுங்க.
ஆமாட்டி, நகை விற்கிற வழியில வாங்குற மாதிரியா இருக்கு.
வாங்க வாங்க வாங்கக்கா, என்ன வேணும் என்ன பாக்கியோ? எனக்கு கம்மல் காமிங்கண்ணே முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ள. நிறைய பேர் வந்திருக்காவோ. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பொம்பளையால் ஆறு கம்மல் கட்டணும். ஆறு ஜோடி கம்மலாக்கா? என்னது ஆறு ஜோடி கம்மலா? ஒரு ஜோடி தான் சார். ஒன்று வாங்க இத்தனை பேர் வந்திருக்காவோ? ஆ இருங்க எடுத்துட்டு வரேன்.
உமிழி உமிழி வாட்டி நம்ம நகை பார்ப்போம். ஏய், உன்னை தான் நான் வரக்கூடாதுன்னு சொன்னோம்ல, எதுக்கு எங்க பின்னாடியே வந்துகிட்டு இருக்க? ஆமா, கடை இவங்க அப்பா வீட்டு கடைல, நாங்க இங்க இஷ்டத்துக்கு வருவோம். போயேன் கடைக்காரரு, எங்களுக்கு ரெண்டு கம்மல் எடுத்து போடும்.
காசை காட்டு பார்ப்போம், கம்மல் வாங்க வச்சிருக்கிற காசை காட்டு பார்ப்போம்.
நான் ஏன்டி ஓன்ட்ட காட்டுறேன், நான் கடைக்காரன்ட்ட காமிச்சுக்கிடுவேன். தூரப்பட்டி.
எங்க பாருங்க அக்கா, வம்பளுக்கு எதுக்குன்னே வந்திருக்கா. என் புருஷனே மனசு மாதிரி கம்மல் வாங்கி தராங்க, அதுக்கு எடுத்துட்டு வந்திருக்காக்கா.
உமா உன் சேர்க்க சரியில்லை, இவ கூட சேர்ந்துட்டு கிடந்து நீ ஆடாத. எக்கன யாரு சைடுமே கிடையாதுக்கா. ஏன்ட்ட அன்பா பேசுனா நானும் அன்பா இருப்பேன், அம்பிட்டு தான். எங்க கூட உட்காந்து கதை பேசுறதுக்குலாம் வரமாட்டா. டீ கடை இருக்கு, டீ ஆத்தணுன்றவா. இப்ப பொழுதன்னைக்கு இவ கூட சேர்ந்து தெரியுதே. தலப்பாக்கட்ட அண்ணன் கொஞ்சம் வழி விடுங்க.
யாரு பங்கச்சக்கா தங்கச்சியா? ஆ சரி போய் பாருங்க.
ஐயா, எல்லாரும் வழி விட்டா நான் எப்படி வாங்க முடியும்? என்கிட்ட தான் காசு கிடையாதே.
ஆ நல்லா அஞ்சு பவுனுக்கு கம்மல் எடுத்து போடுங்க.
ஏக்கோ அஞ்சு பவுனுக்கு கம்மல் போட்டீங்கன்னா காது அந்து விழுந்துரும், ரொம்ப பெருசா இருக்கும்.
உமிழி, இந்த கடையில அஞ்சு பவுனுக்கு கம்மல் இல்லை, இதெல்லாம் ஒரு கடையாட்டி. இப்ப நம்ம வேற கடைக்கு போவோம்.
பைத்தியம் நல்லா முத்திட்டு போல.
ஏக்க கொஞ்ச நேரம் இருந்து பாப்போமே, குளு குளுன்னு ஏசியா இருக்கு. ஆ சரி சரி.
எனக்கு கடைக்கு வந்தால் உட்கார ஒரு சேர் கிடையாதானே நின்றுக்கிட்டே இருக்கோமே.
ஐயோ சாரிக்கா, மன்னிச்சிருங்க. அம்புட்டு சரி இப்பந்தான் பக்கத்துல எங்க வீட்டுல ஃபங்க்ஷன் நடக்குன்னு எடுத்துட்டு போனவங்க பாருங்க, நானே நின்றுட்டு தான் இருக்கேன்.
என்ன ஒரு மூணு சேர் கூடவான போட்டு வைக்க மாட்டீங்க? நல்ல கடை நடத்துதீங்க. நல்ல நகையை மட்டும் நிறைய வாங்கி வச்சுட்டு ஒரு சேர் வாங்கி போடுறதில்ல.
கீதா, உனக்கு பிடிச்ச கமலா பார்ட்டி.
ஏன்னா அந்த மூணாவது கம்மல் எடுங்க. ஏங்க அந்த கம்மல் எனக்கு நல்லா இருக்கான்னு பாருங்க.
ஆ இரு பாக்கேன். சூப்பரா இருக்கியே, ஹீரோயினி மாதிரி தான்ட்டு இருக்க நீ. அழகா இருக்கு உனக்கு இந்த கம்மல். இது எவ்வளவுன்னு காலு.
என்ன இது எத்தனை கிராமு?
இது நாலு கிராம் நூறு மில்லிக்க. எவ்வளவுண்ணா வரும்? ஆ இருங்க பாக்கேன்.
பிச்சைக்கார கம்மல்லாம் வாங்கணும்னு எனக்கு தலையிலத்தே கிடையாது தெரியுமா? ஏன் பெருசன் ஒரு பெட்டி நிறைய நகை வச்சிருக்காரு. நான் நினைச்ச அள்ளியிலே என் மேல போட்டுக்கிடுவேன். போட வேண்டிதானக்கா, ஏன் இங்க வந்து நிக்கியோ? ஏ மெண்டல் உமளி, என் பெருசன் சண்டையில இருக்கான். அப்புறம் எப்படி நான் வந்து இதெல்லாம் கேட்க முடியும்? அவருக்கு என்ன சமாதானம் ஆனப்புறம் என்ன நகையிலே குளிப்பாட்டி அலங்கரிப்பாரு. உருட்டு உருட்டு.
முப்பத்தி ரெண்டாயிரம்க்கா.
என்ன அண்ணாச்சி ஒரேடியே வலையை ஏத்திக்கிட்டு இருக்கீரு? குறைச்சு போடுங்க குறைச்சு போடுங்க, அடிக்கடி வரணும்ல.
அக்கா ரவுண்டா முப்பது கொடுங்க.
அது என்ன ரவுண்டு சதுரம்னு இருபத்தொன்பதுக்கு முடிச்சு விடுங்க. பிள்ளை குட்டிக்காய் மொத முறையா கம்மல் எடுத்திருக்கா. உங்க கடையில வாங்குற ராசிக்கு நீ அவ டெய்லி வரணும்.
கண்டிப்பா வருவாங்கக்கா. எங்க கம்மலை கொடுங்க, பா டப்பால வச்சு தாரேன்.
ஆ சரி சரி, இந்தாங்கண்ணே. ஏங்க முப்பது சொன்னீங்க, ஆனால் இருபத்தொம்போது தான் வந்திருக்கு. அப்போ நமக்கு ஆயிரம் ரூபாய் லாபம். அந்த ஆயிரம் ரூபாய் எனக்கு.
லூசு, இவங்கெல்லாம் வந்திருக்காங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் நம்ம நைட்டு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுப்போம். இந்தாங்க அண்ணாச்சி, இந்தாங்க உங்களுடைய கம்மல். வாழ்க வளமுடன். கீதா இந்தா டீ.
ஏங்க கல்யாணம் ஆகி எட்டு வருஷத்துல இப்போதாங்க நீங்கள் எனக்கு முதல் முதல்ல பாசத்தோடி கம்மல் வாங்கி வந்திருக்கீங்க. இவ்வளோ நாளும் ஒரு ரூபா கம்மலும் பத்து ரூபா கம்மலும் போட்டு திரிஞ்சேன். ஒரு அன்பில்லாத அரக்கனா சண்டை போட்டு கிடந்தீங்க. இப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
சரி சரி, அழக்கூடாது அழக்கூடாது, இனிமேல் எப்போவுமே சந்தோஷமாகவே இருங்க.
ஆமா சுரேஷ், இனிமேல நீ பொண்டுட்டிக்கிட்ட சண்டை போட்டு கிடக்காது சரியா?
ஆ சரிக்கா.
சரி சரி, அழுகக்கூடாது அழுகக்கூடாது, இனிமேல் சந்தோஷமாக இருக்கணும்.
கடைக்கு வந்து எல்லாருக்கும் ஜூஸ் உண்டு, இருங்க தாரேன்.
உமிழி, நம்ம எதுவுமே வாங்காம எதுவுமே பண்ணாம வாசியில ஜூஸ் குடிச்சிட்டு ஏசில நின்னுட்டு போறோம் பத்தியா? ஆமாக்கா, இந்த பனி மலர் கிழவியும் சும்மா தண்டமா தானே நிக்கு, அது பேச கூட இல்லையே. அது ஒரு அவிச்ச முட்டை மூஞ்சி. ஜூஸ் வந்துட்டு ஜூஸ் வந்துட்டு.
எல்லாரும் எடுத்துக்கோங்க.
ஐ ஆரஞ்சு ஜூஸ்.
இதுதான் மனுஷ பைய புத்தி. முப்பதாயிரரூபா கொடுத்து கம்மல் வாங்கியிருக்கோம். ஆனால் அவங்க கொடுக்குற அந்த ஐம்பது ரூபா பர்ஸும் இந்த பத்து ரூபா ஜூஸும் தான் நமக்கு பெருசாக தெரியும்.
ஏக்கா, எல்லாரும் கிளாஸை விட உங்க கிளாஸ் சின்னதா தெரியுது. பத்தியாட்டி, இதாண்டி என் நேரம். ஜூஸ் கூட எனக்கு சின்ன டப்பால தான் வரணுன்றதுக்கு பத்தி எனக்கு நேரமே சரியில்லை. கவலைப்படாதுங்க, சரியாயிரும். எதுக்கும் அஞ்ச மாட்டேன் இந்த பானுமதி. எல்லாரையும் போட்டு உருட்டி பரட்டுவா இந்த பானுமதி. சரி, வந்த காரியம் நல்லபடியா முடிஞ்சது. சூசை குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். ஏட்டி உம்மளி, நமக்கு இந்த பஸ் ஸ்டாண்டை விட்ட வேற ஒண்ணுமே இல்லை ஏட்டி. ஆமாக்கா, எனக்கு டீ போடுறது வேலை நிறைய இருக்கு. என் புருஷனுக்கு தெரியாம தெரியாம உங்க கூட வந்து வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன். அவன் மார்க்கெட்டுக்கு போயிட்டான். புருஷன் சொல்லாத டீ, பிருசன் சொல்லு, பெருசன் அதான் கரெக்டான அர்த்தம். ஏக்கா, பெருசெல்லாம் கிடையாது, குழப்பாதிய. ஒரு மாதிரி வெறுப்பா இருக்குட்டி. எங்க அக்கா பேசவே மாட்டுக்கா. அவளுக்கெல்லாம் ஒண்ணும்னா தெரியுதளவோ, மீன் குழம்பு வச்சு திங்காளவோ, அது செய்தாளவோ, இது செய்தாளவோ, பேசவே மாட்டுக்காளவோ டி. ஆமா, நானும் பார்த்தேங்க. இப்படி தனிமரமா ஆகி கிடக்கேன். என்ன நிலைமைய பத்தியா? குடிமிக்காரி ஏதாட்டும் பண்ணணும். நீயும் கொலை பண்ண மாட்டேன்ட்டு என்ன செய்யனே தெரில. உங்க புத்திக்கு தாங்க இப்படி ஒத்தையில கிடைக்கியோ. என்னட்டு இப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுத? ஆமாக்கா, நீங்க யாருக்குமே உண்மையாவே இல்ல. பேட்டி, என் பெருசனுக்கு நான் உண்மையா தான் இருக்கேன். கூட பழகிறவங்களுக்கும் உண்மையா இருக்கணும். இன்னைக்கு ராத்திரிக்கு ஒரு சூப்பர் பிளான் வச்சிருக்கேன் தெரியுமா? நான் போட்ட பிளான்ல குடுமிக்காரிக்கு ஹார்ட் அட்டாக் வந்து செத்துருவா. என்னையெல்லாம் எதுக்குமே கூப்பிட்றாதீங்கம்மா, எனக்கு உங்க கூட சேரவே பயமா இருக்கு. பே, நீ ஒன்னும் எனக்கு செய்ய வேண்டாம், நானே தனியாவே பாத்துக்கிடுதேன். என் கூட வந்து யாரும் பயப்பட வேண்டாம்ப்பா. சரிக்கா, நான் அப்ப கிளம்பட்டுமா, நேரம் ஆகுது. சரி சரி, வந்ததுக்கு ஒரு டான்ஸ் ஆடிட்டு போ. உன் டான்ஸை பார்க்க நல்லா சிரிப்பா இருக்கும். போடா போடா பொண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு. போடா போடா பொண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு. இருக்கு உனக்கு கிறுக்கு, இருக்கு உனக்கு கிறுக்கு, போடாத மனக்கணக்கு. நிறுத்து, பாடுத மாதிரி இல்லை, என்னை திட்டுத மாதிரி இருக்கு. வாரேங்க. இவ ஒரு சொங்கி, இவளை வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. நல்ல கீதா மாதிரி ஒரு சுறுசுறுப்பான ஆள் மட்டும் என் கூட ஃப்ரெண்டா இருந்தா அவ்வளோ அப்படியே வேற லெவல் பண்ணியிருப்பேன். கீதா நெட்ட வழியில என் கூட என் கேங்ல இருந்தா அவ்வளோ மஜாவா இருந்திருக்கும். இந்த சொங்கி வச்சுக்கிட்டு ஒரு இலவும் ஆகாது. இது இழுத்து இழுத்து பேசுறதுக்குள்ளேயே நம்ம போய் செத்துருவோம். போறேன் போறேன், ராத்திரி ஆயிட்டு குடுமிக்காரி வீட்டுக்கு போறேன். இன்னைக்கு குடுமிக்காரியை ஒரு வழி பண்ண போறேன். என்னையும் என் பெருசனையும் பிரிச்சா விடுத, உன்னை என்ன செய்தேன் பாரு. இன்னைக்கு நீ துண்டை காணும் துணியை காணும்னு ஓடுவ. நானும் குண்டு அக்கா பின்னாடி செல்கிறேன்.